எங்கள் வில்லிசை குழு சார்பாக வணக்கம்.
வணக்கம்.
தந்தரத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா, வில்லினில் பாட
வந்தருள்வாய் இறை மகனே,
வந்தருள்வாய் இறை மகனே.
சந்தத்தோடு பானை தாளம் சித்துடுக்கை பம்பையோடும்,
சந்தத்தோடும் பானை தாளம் சித்துடுக்கை பம்பையோடும்,
மோனிகாவின் வாழ்க்கை தானே சபையோருக்கு நாங்கள் பாட,
மோனிகாவின் வாழ்க்கை தானே சபையோருக்கு நாங்கள் பாட,
வந்தமக்கு துணை புரிவாய் இறை மகனே, வந்தமக்கு துணை புரிவாய்,
வந்தமக்கு துணை புரிவாய் இறை மகனே, வந்தமக்கு துணை புரிவாய். அக்கா, கடவுளைத்தான் வாழ்த்தி பாடியாச்சுல்ல, நம்ம வந்திருக்கவங்களுக்கு ஒரு வணக்கம் போடுவோமா?
வணக்கம் போடுவோம். வந்தனம் ஐயா வந்தனம், வந்த சனமெல்லாம் குந்தானம்.
வந்தனம் ஐயா வந்தனம், வந்த சனமெல்லாம் குந்தனம்.
பிச்சி மலர் எடுத்து பெரியவங்களை கும்பிட்டோம்,
பிச்சி மலர் எடுத்து பெரியவங்களை கும்பிட்டோம்.
அல்லி மலர் எடுத்து அம்மா மாற கும்பிட்டோம்,
அல்லி மலர் எடுத்து அம்மா மாரை கும்பிட்டோம்.
குறிஞ்சி மலர் எடுத்து குழந்தைகளை கும்பிட்டோம்,
குறிஞ்சி மலர் எடுத்து குழந்தைகளை கும்பிட்டோம்.
ரோஜா மலர் எடுத்து, ரோஜா மலர் எடுத்து இளவட்டங்களை கும்பிட்டோம். வந்தனம் ஐயா வந்தனம், வந்த சனமெல்லாம் குந்தனம்.
வந்தனம் ஐயா வந்தனம், வந்த சனமெல்லாம் குந்தனம்.
என்னக்கா குந்தனம் குந்தனம் சொல்றீங்களே, அப்படின்னா என்னது?
அது உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரிஞ்சிருந்தா உங்கள்ட்ட எதுக்காக்கா கேட்க போறேன்?
குந்தனம் சொன்னா உட்காருன்னு அர்த்தம்.
அக்கா, இவ இப்படிதான் ஏதாச்சும் கேட்டுட்டே இருப்பா. நீங்க வந்த வேலையை ஆரம்பிச்சுடுங்க.
ஆரம்பிச்சுட்டா போச்சு. நம்ம இன்னைக்கு வில்லிசையில எதை பத்தி பார்க்க போறோம்னு தெரியுமா?
அக்கா, அதுதான் முதலிலே பாடினோமே மோனிகா அப்படின்னு.
சரி அக்கா, மோனிகானா யாரு? பேரே வித்தியாசமா இருக்கே, கேட்க ஆர்வமா இருக்கு, சீக்கிரமா சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். நம் கதாநாயகியா மோனிகா.
மோனிகா
வடக்கு ஆப்பிரிக்காவின் நுமிதியாவில் கிபி 332ஆம் ஆண்டு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார்.
நுமிதியாவில் சரி.
சிறு வயதிலேயே பாசமும் பக்தியும் இரு கண்களாய் கொண்டு வளர்ந்தவர் தான் நம் மோனிகா.
அப்படியாக்கா? அப்ப அவங்க சின்ன வயசுல ஆலய காரியங்களில் ஈடுபட்டிருப்பாங்க இல்லையா?
அதத்தான் நம்ம அக்கா முதல்ல சொல்லிட்டாங்கல்ல, அவங்க பக்தியான பொண்ணுன்னு. அதுக்கப்புறம் என்ன கேள்வி வேண்டி இருக்கு உனக்கு? அக்கா, நீங்க கதையை சொல்லுங்க.
நம் கதாநாயகியா மோனிகா பள்ளி படிப்பை முடித்துவிட்டு தன் 20ஆம் வயதில் திருமண வாழ்விற்கு தன்னை தயார் செய்து கொண்டார்.
மோனிகா முடித்துவிட்டு என்ன கல்யாணமா? கல்யாணம்னா விருந்து சாப்பாடு போடுவாங்க தானே அக்கா?
இவ எப்பவுமே இப்படிதான், சாப்பிடுறதுலே குறியா இருப்பா. அக்கா, நீங்க கதையை சொல்லுங்க.
சரி சரி விடுங்க, நம்ம கதைக்கு வருவோம். நம் மோனிகா யாரை திருமணம் செய்தாங்க, அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியுமா?
அக்கா,
எப்படிப்பட்டவர் அக்கா?
அக்கா, அவங்களோட கணவர் என்னோட கணவரை மாதிரி மூக்கு மூலியமா லட்சணமா இருப்பாங்களா?
உன் கணவர் என்னடி அழகு, என் கணவரை போல வருமா?
எதுக்குடி சண்டை போடுறீங்க? இங்க என்ன அழகு போட்டியா நடத்தியாங்க? அக்கா, நீங்க வந்த வேலையை ஆரம்பிச்சிடுங்க.
சொல்றேன் கேளுங்க. 20வது வயதினிலே பத்ரியூசை மணந்தாரே. கணவர் மோனிகாவை துன்புறுத்த மிகுந்த இன்னலும் அடைந்தாரே. 20வது வயதினிலே பத்ரியூசை மணந்தாரே. கணவர் மோனிகாவை துன்புறுத்த மிகுந்த இன்னலும் அடைந்தாரே.
ஐயோ பாவம்.
ஐயோ பாவம்.
அக்கா, மோனிகாவின் கணவர் ரொம்ப கொடுமைக்காரர் அக்கா. அவங்க எவ்வளவோ ஆசை கனவுகளோட போயிருப்பாங்க.
ஏனக்கா அவரு மோனிகாவை கொடுமைப்படுத்தணும்?
சொல்றேன் சொல்றேன், பொறுமையா கேளுங்க. நம் மோனிகாவின் கணவர் கிறிஸ்துவை அறியாதவன்.
அப்படியா?
அவருக்கு மோனிகா பிறருக்கு செய்யும் உதவிகளும் ஜெபங்களும் பிடிக்கவே இல்லை. அதனால் தான் அவர் மோனிகாவை கொடுமைப்படுத்தினார். ஆனா நம் மோனிகா என்ன செய்தாங்க தெரியுமா?
என்ன செய்தார் அக்கா?
தன் கணவர் துன்புறுத்த துன்புறுத்த
துன்புறுத்த
தன் கணவருக்காக இறைவனிடம் மன்றாடினாள்.
என்ன மன்றாடினாங்களா?
என்ன மன்றாடினாங்களா?
ஆமா, மன்றாடினாங்க. ஆனா நம் மோனிகாவின் மன்றாட்டும் வீண் போகவில்லை. என்ன நடந்தது தெரியுமா?
என்னதான் நடந்தது?
என்னதான் நடந்தது?
மோனிகாவின் இடைவிடா ஜெபத்தாலும்
இடைவிடா ஜெபத்தாலும் தவத்தாலும் பத்ரியூஸ் மனம் மாறினார். 16 வருடங்கள் கழியவே கிறிஸ்துவின் விழுமியங்களை ஏற்றார். மோனிகாவின் இடைவிடா ஜெபத்தாலும் தவத்தாலும் பத்ரியூஸ் மனம் மாறினார். 16 வருடங்கள் கழியவே கிறிஸ்துவின் விழுமியங்களை ஏற்றார்.
என்ன அக்கா, இந்த மோசமான கணவருக்காக 16 வருஷம் ஜெபிச்சாங்களா? நானா இருந்திருந்தா எப்பவோ விட்டுட்டு போயிருப்பேன்.
அவங்க என்ன உன்ன மாதிரியா விட்டுட்டு போறதுக்கு? அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கலாமா?
கேளு கேளு.
அக்கா, அவங்களுக்கு குழந்தைகள் ஏதாச்சும்?
என்ன இழுக்கிற? நான் அதை பத்தி தான் சொல்ல போறேன், கவனமா கேளு.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க, கேக்குறேன்.
நம் மோனிகா ஆகஸ்தீன் நவிஜியஸ் என்ற 2 ஆண் பிள்ளைகளையும்
ஆண் பிள்ளைகளையும்
ஆண் பிள்ளைகளையும்
பெர்பத்துவா என்ற பெண் குழந்தையையும் பெற்றெடுத்தான்.
சரி.
சரி,
மோனிகா தன் கணவருக்காகவும் குழந்தைகளுக்காகவும் இரவும் பகலும் முழந்தாள் படியிட்டு இறைவனிடம் வேண்டினாள்.
அப்படியா?
அப்படியா?
ஆமா, இவ்வாறு மனமாறிய கணவரோடு தன் வாழ்க்கையை நடத்தவே திடீரென புயல் வந்தது போல் மோனிகாவின் வாழ்க்கையிலும் புயல் வீசியது.
என்ன அக்கா, புயலா? ஓகி புயலா, கஜா புயலா?
ஐயோ ஐயோ, ஓகி புயலும் இல்ல, கஜா புயலும் இல்ல, அவங்க மனமாறிய கணவரோட மரண புயல்.
ஐயோ பாவம் மோனிகா, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க இல்ல அக்கா?
நம் மோனிகா மனம் தளரவில்லை. அவங்க இறைவனிடம் மன்றாடினாங்க.
என்ன
என்ன மன்றாடினாங்களா?
மன்றாடினாங்களா?
இறந்தோர்
ஓர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
இவ்வாறாக மனம் தளராமல் இருந்து போன தன் கணவருக்காக இறைவனிடம் மன்றாடினாள்.
சரி அக்கா, கணவர் இறந்த பிறகு மோனிகா அவங்க பிள்ளைங்களை எப்படி வளர்த்துனாங்க, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓ, அதுவா? அது ஒரு பெரிய கதை.
கதையா கேட்க ஆசையா இருக்கிறேன், சீக்கிரம் சொல்லுங்க அக்கா.
நம் மோனிகாவின் மூத்த மகனாம் அகஸ்தீன் சிற்றின்ப ஆசைகளுக்கு அடிமையாகவும் சோம்பேறியாகவும் ஊர் சுற்றும் ஊதாரி மைந்தனாகவும் வாழ்ந்தார்.
அகஸ்தீன் அடிமையாகவும் சோம்பேறியாகவும்
ஆக கிறிஸ்தவ நெறிமுறைகளுக்கு எதிராக வாழ்ந்தவர் தான் நம் அகஸ்தீன்.
அச்சச்சோ, இந்த காலத்துல தான் கம்ப்யூட்டர் செல்போன்னால பிள்ளைங்க கெட்டு போறாங்கன்னா அந்த காலத்துல இது எதுவுமே இல்லையே, அப்பவும் இப்படியா இருந்தாங்க?
அந்த காலம்னா என்ன, இந்த காலம்னா என்ன, எல்லா காலத்திலும் தான் வழிதவறி போற பிள்ளைங்க இருக்காங்களே.
சரி சரி விடுங்க, நம்ம கதைக்கு வருவோம். ஊர்ல தான் ஊதாரித்தனமா இருந்தாருன்னு பார்த்தா தாய் சொல் கேட்காமல் பொய் கூறிவிட்டு படிப்பிற்காக போனாரு கார்த்தேஜுக்கு.
என்ன படிப்பிற்கா? படிச்சு முடிச்சு பட்டம் பெற்றாராக்கா?
அவராவது பட்டம் எடுக்கிறதாவது, இவரால வானத்துல தான் பட்டத்தை விட முடியும்.
பட்டத்தை விடுங்க, போன இடத்துல ஒழுக்கமா இருந்தாரா அக்கா?
அட என்னன்னு சொல்றது, மனுஷன் ஊர்ல என்ன செய்தாரோ அதே தான் அங்கேயும் போயும் செய்தாரு.
இதெல்லாம் மோனிகாவுக்கு தெரியுமா அக்கா?
ஆமா, இதையெல்லாம் அறிந்த மோனிகா என்ன செய்தாங்க தெரியுமா?
என்ன செய்தா அக்கா?
என்ன செய்திருப்பாங்க? பூரி கட்டையால தன் மகனை அடிச்சிருப்பாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, கண்ணீர் விட்டு கடவுளிடம் மன்றாடி இருப்பாங்க, அப்படிதானே அக்கா?
அப்படியே தான். என்
என் மகன் தவறு செய்தான், உம் அன்பை உதறி சென்றான், இவன் கெட்டலைந்து ஓடியதான், அப்பா கண் பாரும் எந்தன் பிள்ளையை, என் மகன் தவறு
செய்தான், உம் அன்பை உதறி சென்றான். இவன் கெட்டலைந்து ஓடியதான். அப்பா கண் பாரும் எந்தன் பிள்ளையை
என்று மனமுருகி இறைவனிடம் வேண்டினாள். இந்நேரத்தில் தான் மிலான் நகரின் ஆயர் புனித அம்ப்ரோசியாரை சந்தித்தார் மோனிகா.
அக்கா, ஆயிரம் சந்திச்சதெல்லாம் சரிதான், ஏதாவது நல்லது நடந்ததா என்ன?
எல்லாம் நல்லதுதான் நடந்தது. ஒரு தாயின் கண்ணீர் தவறிய மகனை நித்திய நெருப்பிலிருந்து அவரின் ஆன்மாவை அழிய விடாமல் பாதுகாக்கும் என்று ஆயர் கூறிய வார்த்தைகள் மோனிகாவின் கிழிக்கப்பட்ட இதயத்திற்கு இதமாக இருந்தது.
வார்த்தைகள்
பாவம், அந்த அம்மா எவ்வளவு கஷ்டம்தான் தாங்குவாங்க.
எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் மனசோர்ந்து போகாமல் 30 வருடங்கள் மகனின் மனமாற்றத்திற்காக இறைவனிடம் மண்டியிட்டு வேண்டினான்.
என்ன 30 வருடம்
என்ன, 30 வருடம் வேண்டினாங்களா?
நானும் தான் இருக்கிறேன். நம்ம பிள்ளைகளுக்காக இப்படி ஜபிக்கின்றோமாக்கா?
சோதனை துன்பம்
நெருங்கும் போதெல்லாம் வேண்டிடுவாளே மோனிகா ஜெபித்திடுவாளே. சோதனை துன்பம் நெருங்கும் போதெல்லாம் வேண்டிடுவாளே மோனிகா ஜெபித்திடுவாளே. வேண்டிடுவாளே மோனிகா ஜெபித்திடுவாளே.
இவ்வாறாக மோனிகாவின் 30 வருட வேண்டுதல்கள் கேட்கும் நாளும் நெருங்கியது.
என்ன கதை முடிவுக்கு வந்தாச்சா? அப்ப இனிமே கிளம்பலாம் தானே?
உட்காரு உட்காரு, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு. உனக்கு எப்பவுமே அவசரம்தான். அக்கா நீங்க மேலும் சொல்லுங்க.
தாயின் கண்ணீர் அகஸ்தீனாரின் இதயத்தில் பெரும் மாற்றத்தை உருவாக்கியது. கடவுளை பற்றி சிந்திக்கவும் தொடங்கினார். அப்போது திடீரென அவர் காதுகளுக்குள் குரல் ஒன்று ஒலித்தது.
குரலா?
குரலா?
அது என்ன குரல்?
அது என்ன குரலங்க?
அது ஒரு சிறுவனின் குரல். அந்த குரல் எடுத்து வாசி, எடுத்து வாசி என்று ஓயாமல் ஒலித்தது.
அக்கா, அவர் எடுத்து வாசிச்சாரா இல்லையா?
ஆமா, வாசித்தாரு. அதுல என்ன எழுதியிருந்தது தெரியுமா?
என்னதான் எழுதியிருந்தது?
என்னதான்
இருளின்
ஆட்சிக்குரிய செயல்களை களைந்து ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வாய். இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்து ஒளியின்
ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வான்
என்று எழுதியிருந்த வார்த்தைகள் அகஸ்தீனாரின் நெஞ்சை தொட்டது. அவரும் மனமாற்றம் அடைந்தார்.
அப்பாடா, இனி மோனிகாவின் வாழ்க்கையில் கஷ்டமே இருக்காது போல. மேலும் என்னதான் நடந்தது சொல்லுங்க அக்கா.
மோனிகாவின் விருப்பம் போல் அகஸ்தினார் கிபி 387 ஏப்ரல் 24ஆம் நாள் தனது 33வது வயது பாஸ்கா திருநாளன்று
அகஸ்தினார் சரி, பாஸ்கா திருநாளன்று
ஆயரின் கையால் திருமுழுக்கு பெற்றார். மோனிகாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
பின்ன இருக்காதாக்கா, எவ்வளவு கஷ்டங்கள் அவங்கள அனுபவிச்சாங்க.
எத்தனை எத்தனை நன்மை செய்தார் பாருங்க,
நம்ம இயேசு சாமி போல இங்கே யாருங்க. எத்தனை எத்தனை நன்மை செய்தார் பாருங்க, நம்ம இயேசு சாமி போல இங்கே யாருங்க
என்று மோனிகா கடவுளை பாடி புகழ்ந்தார். மகனின் மனமாற்றத்தில் மகிழ்ச்சி கண்ட மோனிகா திடீரென நோய்வாய்ப்பட்டு மகனிடம், என் மகனே, நான் இறந்த பின் திருப்பலியில் என்னை நினைத்துக்கொள் என்று கூறி
மோனிகா நோய்வாய்ப்பட்டு என்று கூறி
மகனின் மடியிலேயே உயிர் துறந்தார்.
அச்சச்சோ!
தன் மகனுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்த மோனிகாவை தாயாம் திரு அவை புனிதையாக அறிவித்து தாய்மார்களுக்கும் பழி சொற்களால் துன்புறுவோருக்கும் பாதுகாவலியாக கொண்டாடுகிறார்களே.
மோனிகாவை அறிவித்து
எவ்வளவோ தாய்மார்கள் பொறுப்பற்ற பிள்ளைகளால் இன்று வேதனைப்படுகிறார்கள். நம் அனைவருக்கும் புனித மோனிகாவை புனிதையாக தந்த இறைவனுக்கு நன்றி பாடுவோமா?
நன்றி பாடுவோம். நன்றி பாடி நன்றி பாடி நாதனை போற்றிடுவோம்.
நாளும் அவரின் வல்ல செயலுக்கு நன்றி பண்பாடுவோம்.
நன்றி நன்றி
இயேசுவே உமக்கு நன்றி. நன்றி நன்றி
என் தேவனே உமக்கு நன்றி.
நன்றி பாடி
நன்றி பாடி நாதனை போற்றிடுவோம்.